இது எப்படி இந்த ஃபயர் வந்து எப்போ இருந்து உருவாச்சுன்னா எனக்கு தெரியாது. பட் சினிமானா I am so mad about it. நான் கொஞ்சம் கிறுக்கு தான், சினிமா பைத்தியம் தான். எனக்கு சாப்பாடு இல்லாட்டினாலும் சரி, வெளியில் போகாட்டினாலும் சரி, at least in a week I have to see some five to seven movies. அப்படி தான் எனக்கு. ஃபஸ்ட்டு என் ஒய்ஃப்ட்ட தான் ஸ்டார்ட் பண்ணணும். It's good. ஏன்னா நான் வந்து கல்யாணம் பண்ணும்போது வெறும் பிஏ தான், வெறும் பிஏ இங்கிலீஷ் தான். அவங்கள மேரேஜ் பண்ணதுக்கப்புறம் தான் என்னை எம்ஏ, எம்ஃபில், பிஎட் எல்லாம் படிக்க வச்சு என்னை ப்ரொஃபஸர் ஆக்கி அளவு பார்த்தது அவங்க தான். பட் நம்ம புத்தி சினிமாக்குள்ளே மட்டும்தான் இருக்குது. நம்ம புத்தி சினிமாக்குள்ளே மட்டும்தான் இருக்குது. அங்கே போய் என்ன பண்ணோம், ஜான் வந்தோடனே ஜானை கூப்பிட்டு வாடான்னு சொல்லி நாடகம் போட ஸ்டார்ட் பண்ணிட்டேன். Julius Caesar, Midsummer Night's Dream, அப்புறம் ரோமியோ அண்ட் ஜூலியட், இப்படி போயிடுச்சு. அப்புறம் then we started to make short films as well. கொஞ்சம் கொஞ்சமாக ஷார்ட் ஃபிலிம் எடுக்க ஆரம்பித்தோம். ஜானு நானும் அப்படியே கொஞ்சம் பருகாக போயிடுச்சு. என்னோட இன்னொரு ஒரு ஸ்டூடெண்ட் இருக்கான், அவனை நான் மேலே கூப்பிட மறந்துட்டேன். கார்த்தி, கார்த்தியை கண்டிப்பாக சொல்லி அவனை. கார்த்தி வா கார்த்தி ப்ளீஸ். கார்த்திக்கு நீங்கள், கார்த்தியும் வந்து கேமராமேன் தான். கார்த்தியை வந்து சொல்ல நான் மறந்துட்டேன் நான். I should not forget about him. Karthi வந்து எனக்கு ரொம்ப வந்து he played important role in this movie as well. Karthi நானும் சேர்ந்து சில டைரக்ட் ஷார்ட் ஃபிலிம்ஸ் டைரக்ட் பண்ணும்போது தான் Karthi told about this line. இந்த லைனை பற்றி எனக்கு ஃபர்ஸ்ட் சொன்னான். சொன்ன உடனே கார்த்திக்கு பேக்ரவுண்ட் பண்ண தெரில. கார்த்தி நான் நம்ம டெவலப் பண்ணோம்டான்னு சொல்லிட்டு ஒரு செவன் இயர்ஸ் பிஃபோர், கார்த்தி உட்காந்துக்குமா, நாங்கள் செவன் இயர்ஸ் பிஃபோர் வந்து நாங்கள் இந்த ஸ்டோரியை வந்து நான் டெவலப் பண்ணி பேக்ரவுண்ட்லாம் செட் பண்ணி மதுரை சிக்ஸ்டீன் சொல்லி பேர்லாம் வச்சோம். நாங்கள் பேர்லாம் வச்சதுக்கப்புறம் வந்து நாங்கள் நிறைய பேர்த்திட்ட போய் அப்போவுமே சொன்னோம். சில டேரக்டர்ஸ்கிட்ட சொன்னோம், சில ஆக்டர்ஸ்கிட்ட சொன்னோம். எல்லாமே சொல்லி சொல்லி nothing work out. Two thousand செவன்டீனில் still I have it in my Facebook கான்டாக்ட்ஸில் வந்து நான் போட்டு இந்த டேரக்டர்ஸ்ட்ட சொல்லி, இந்த ப்ரொடியூசர்ஸ்ட்ட சொல்லி, இந்த ஆக்டர்ஸ்ட்ட சொல்லி, என்ன எனக்கு எதுவுமே ஒர்க் அவுட் ஆகலை. என்ன பண்ணி எனக்கு ஒரு ஒரு வெறுப்பாகி போய் டூ தௌசண்ட் டுவெண்ட்டியில் வேலையை ரிசைன் பண்ணிட்டேன். வேணாம், நம்ம இனிமேல் வந்து நம்ம it's not my cup of tea. இது நான் கிடையாது, நான் ப்ரொஃபஸர் தான். அஃப்கோர்ஸ் நான் வந்து நல்ல ப்ரொஃபஸர்னு அவங்க தான் சொல்லணும், அது அவங்ககிட்ட கேட்டுக்கோங்க. பட் எனக்கு இது என்னோட கப் ஆஃப் டீ இல்லை. Cinema is my cup of tea. எனக்கு சினிமா மேலே அவ்வளோ ஒரு விருப்பம். எனக்கு cinema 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 twenty four hours cinema. எனக்கு பிறந்தது அதோட பயங்கரம். ஜெரோம் ஒரு வெப் சீரிஸ் எடுத்தானா காலமும் நைட்டு மணி பாப்பா, தம்பி படிக்கணும் தம்பி, டாடி முடிச்சிருந்தேன் டாடி, டாடி முடிச்சிருந்தேன் டாடி, அவன் அந்த மாதிரி. ஸோ நாங்கள் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் நான் வந்து டுவெண்ட்டியில் ரிசைன் பண்ணதுக்கப்புறம் இந்த மூவியை ஸ்டார்ட் பண்ணலான்னு முடிவு பண்ணதுக்கப்புறம் டுவெண்ட்டி ஃபோரில் வந்து தம்பிகிட்ட ஜெரோம்கிட்ட சொன்னேன், தம்பி இந்த மாதிரி ஸ்டார்ட் பண்ண ஆ சொல்ல மறந்துட்டேன். இப்படி நட ஒன்றுமே நடக்காதனால நான் சின்ன ஒரு மேனிஃபெஸ்டேஷன் பண்ணேன். என் மகனுக்கு என்னைக்கு மீச தாடி வளருதோ அன்னைக்கு இந்த படத்தை பண்ணிக்கிறேன் நான். ஏன்னா எனக்கு வெறுத்து போச்சு. ஒருத்தட்டா சொல்லி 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 போனோம்னா சரி என் மகனுக்கு என்னைக்கு மீச தாடி வளருதோ எனக்கு நம்பிக்கை இருக்கு, அவனுக்கு அந்த அந்த படத்தை வச்சு பண்ணிடுவோன்னு சொல்லிட்டு ஜானுக்கு எனக்கு கிட்டத்தட்ட ஜான் வந்து டூ தௌசண்ட் நைன்டீன்ல ரிசைன் பண்ணான் வாத்தியார் வேலை வேணான்ட்டுன்னு. அவன் பின்னாடி டூ தௌசண்ட் டுவெண்ட்டில நான் ரிசைன் பண்ணிட்டேன் வாத்தியார் வேலை வேணான்ட்டுன்னு.
ரோபோ சார் கேட்குறாரு, நானும் தான் மீச வச்சு என்ன ஏன் விட்டுட்டீங்க?
டூ தௌசண்ட் டுவெண்ட்டில நான் வேலையை ரிசைன் பண்ணிட்டேன். நான் பண்ணிட்டு ஜானும் நாங்களும் கான்டாக்டே விட்டு போயிடுச்சு எனக்கு. ஜான் வந்து ஒரு ஒரு பெரிய டேரக்டர் அசோசியேட்டாக போயிட்டான். நான் I enter into business. Corona வந்துருச்சு அது இதுன்னு சொல்லி என்னடா அப்படியே போயிட்டு இருக்கு வாழ்க்கைன்னா டுவெண்ட்டி ஃபோர் இதுக்கு மேலே லேட் பண்ணக்கூடாது, ஜெரோம்க்கு மீச தடியெல்லாம் வளர வளர ஆரம்பிச்சிருச்சு, நம்ம பண்ணிடலான்னு ஜானை சொல்கிறோம். You don't believe me, ஜானை ஒரு ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஃபோர் இயர்ஸாக நான் ஜானை எங்கேயுமே பார்க்கல. We don't have any contacts. ஜான்கிட்ட பேசல வைக்கல. ஆல் ஆஃப் சடன் நெக்ஸ்ட் டேயே வந்து ஜானை ரோட்ல பார்த்தேன். இந்த படத்தை டிசைட் பண்ணி பண்ண போறேன்டா அப்படின்னு சொல்லி முடிச்சோன்னே நெக்ஸ்ட் டே ஜானை ரோட்ல பார்த்தேன். கூப்பிடுறேன், ஜான் வாடா படம் பண்ணுவோம்டான்னு சொல்றேன் நான். ஜான் வந்து சார் அப்படி சார் இப்படி சார் என்ன சார் அப்படி இந்த படம் சார், டேய் வாடா படம் பண்ணுவோம்டா, இப்படி எத்தனை நாள் ஓட்டிட்டு தெரிய போறேன்னு மாட்டேன்ட்டேன். நேரம் அவங்க அப்பாட்ட போயிட்டேன். ஐயா மரியாதையா அவனை அனுப்புங்க, இதுக்கு மேலாம் பொறுமையா இருக்க முடியாது, அவனும் இப்படியே சுத்திட்டே திரியிறான், கல்யாணம் பண்ணணுமா வேணாமா அவனுக்கு, சீக்கிரம் என்கிட்ட அனுப்பிச்சு விடுங்க சொன்னா ஐயா போய் வீட்டுல போய் கூப்பிடுறாருல போடான்னு சொல்லி என்னை அனுப்பிச்சு கூட அனுப்பிச்சு விட்டாப்ல. கூட அனுப்பிச்சு விட்டோன்னா அப்படிதான் இந்த மூவி ஸ்டார்ட் ஆச்சு. நிறைய பேத்துக்கு இதுல thanks சொல்லியே ஆகணும், நிறைய பேத்துக்கு thanks சொல்லி ஆகணும். எங்க Max Expert Animation Centre Prasanna சாருக்கு வந்து ஒரு need a very big thanks. அவர் இல்லாட்டினா இந்த படம் வந்து இவ்வளவு பெருசா வந்து தூக்கிட்டு சுமக்க முடியாது. கிட்டத்தட்ட எனக்கு அப்புறம் வந்து வேதனையை ரொம்ப அனுபவிக்கிறது அவர் தான். எங்களுக்கு மேல மியூச்சுவல் லவ் தான். நான் நோ நெகட்டிவிட்டி தான் முதலே முடிவு பண்ணிட்டோம் நாங்க. இதுல நோ நெகட்டிவிட்டிஸ், தப்பா எதுவும் பேசக்கூடாது. கஷ்டப்பட்டோம் கஷ்டப்பட்டோன்றதை தயவு செஞ்சு நிப்பாட்டிருங்க. இஷ்டப்பட்டோம், we love we love cinema. எங்களுக்கு சம் சினிமானா இஷ்டம், வேற என்ன தெரியுமா? எங்களுக்கு புத்தி அங்கதான் போகுது திருப்பி திருப்பி. லவ் சினிமா, அதனால இஷ்டப்பட்டோம்னு சொல்லுவோம் இல்லாட்டுன்னு. சாரு இஷ்டப்பட்டாரு. பிரசன்னா ப்ரோ அப்படின்னா அவர் ஒரு பெரிய மொபைல் சென்டர் வச்சிருக்காப்புல, பெரிய ஒரு கடை வச்சிருக்காப்புல. அவரை கூப்பிட்டு இது ஒரு பிரசன்னா தான் கூப்பிட்டு வந்து நின்று பண்ணாப்புல. அதுக்கப்புறம் ரிஷி, ரிஷியை செலக்ட் பண்ணதுக்கப்புறம் ரிஷி வந்து முதல் நாள்ல இருந்து டேடி டேடியா மாறிட்டேன். ரிஷிக்கு விமலுக்கு ரெண்டு பேத்துக்குமே டேடியா மாறியாச்சு. நிவேதா சேம், நிவேதா சேம் நம்ம செலக்ட் பண்ணும்போது நம்ம நிவேதா வந்தா, நிவேதாக்கு நான் யாருன்னு கேட்டா அண்ணன், உனக்கு இவ்வளவு பெரிய அண்ணன் அப்படின்னு கேட்பேன் நான். என்னம்மா எல்லாரும் டேடின்னு கூப்பிடுறாங்க, அவன் மட்டும் என்னை அண்ணன் கூப்பிடுவா. தென் ரிஜ்வான் ப்ரோ, ரிஜ்வான் ப்ரோவை நாங்க பேசி முடிச்சதுக்கப்புறம் நாங்க ஒரு இது பார்த்து தான் ஒரு பைலட் மூவி சூப்பரா பண்ணிருப்பாப்ல. அதை பார்த்து நான் ரிஜ்வான் ப்ரோ. ஃபைனலி தான் நம்ம தலைவன் சந்தோஷ். சந்தோஷ் madurai பதினாறுக்குள்ள தான் இருந்திருக்கேன், எனக்கு தெரியவே இல்லை. இவங்க எல்லா பேத்தும் கான்டாக்ட் எனக்கு ரொம்ப நாளா இருக்கு. சந்தோஷ் மட்டும் கான்டாக்ட்ல டச்லயே இல்லாம இருந்திருக்கேன், எப்படி தெரியாம போச்சு. தேடிட்டே இருக்கும்போது சந்தோஷ் சிக்கினா கரெக்டா. சந்தோஷையும் செஞ்சு விட்டோம் வச்சு, அது வேற வழி, வேற வழி இல்ல. சாரி சந்தோஷ், வேற வழி இல்லாம வந்து we have to prove something. எனக்கு வந்து வயசாயிட்டே போகுது, I mean situation to do, எனக்கு பண்ணியே ஆகணும். இப்பவும் விட்டா நான் எப்போ பண்ணுவேன் நான்? அப்புறம் என் ஒய்ஃப் எல்லாம் சொல்ற மாதிரி தான், நகையை அடகு வச்சு அதை அடகு வச்சு as usual same Joe same whatever எல்லா ப்ரொடியூசரும் அண்டர்கோ பண்ணாங்களோ சேம் அதே தான் அண்டர்கோ பண்ணி தான் இந்த படத்தை வந்து தூக்கிட்டு கொண்டு வந்து இங்கே நிப்பாட்டி இருக்கோம். ராஜன் சாரை பார்க்கும் போதெல்லாம் எனக்கு எம்ஜிஆர் ஐயாவையும் சிவாஜி ஐயாவையும் கலந்து பார்த்த மாதிரியே எனக்கு ஒரு ஃபீல் இருக்கும். எப்போ பார்த்தாலும் எனக்கு அந்த ஃபீல் இருக்கும் எனக்கு. நான் அதை எப்போ எப்படா நம்மளுக்குலாம் ஒரு வாய்ப்பு கிடைச்சிடாதா ராஜன் சாரை பத்தி இப்படி சொல்லிட மாட்டோமான்னு நினச்சிக்கிட்டே நான் இருக்கிற ஒரு ஆள். அதுக்கப்புறம் பேரரசு சார் எல்லாம் என் ஒய்ஃப் சொல்லிவிட்டாங்க, நான் சொல்லணும்னு நினைச்சேன். அந்த எல்லா பேரை வச்சு எடுத்தாரு, மதுரையை விட்டு வச்சாரு, நான் மதுரையை எடுத்துட்டேன்னு சொல்லிட்டு நினைச்சேன். படக்குன்னு போய் என் ஒய்ஃப் சொல்லிட்டாங்க. சாரோட பெரிய ரசிகர், அவர் எப்படி புரட்சி இயக்குனரோ கிட்டத்தட்ட இந்த படமும் ஒரு சாட்டையா தான் இருக்கும். அந்த மாதிரி தான் ஒரு எந்தவித அசிங்கமான சீனோ எந்தவித ஒரு கெட்ட சீனோ. சில பேர்லாம் வந்து ஹானஸ்ட்லி ஸ்பீக்கிங் இது நாங்கள் வந்து ப்ரிவியூ காட்டும் போது சொல்லலாமான்னு தெரியல, என்ன கிளாமர் சாங் இல்லையா அப்படின்னு கேட்டாங்க. வாய், எதுக்கு கிளாமர் சாங் வேணும் எனக்கு புரியலையே. எனக்கு என்னப்பா இது, எதுக்கு கிளாமர்? இந்த படமே வேற ஒரு ஜானர்ல போயிட்டு இருக்கு, நீங்க கிளாமர் சாங் இல்லையா அது இல்லையான்னு கேக்குறீங்க அப்படின்னா ஏன் ஏன் பண்ண அஞ்சு பொண்ணுங்களை ஆட வேண்டிய வேண்டியதா வைக்க வேண்டியது. எனக்கு மண்டையை பிச்சு கிச்சு, ஐயோ நம்ம தப்பா பண்ணி பணம் பண்ணிட்டோமா இல்லை நம்மளுக்கு பிசினஸ். சத்தியமா எனக்கு பிசினஸ் தெரியாது, சினிமா தான் தெரியும் எனக்கு. எனக்கு பிசினஸ் தெரியும்னா நான் இங்கிலீஷ் ப்ரொஃபசர், எனக்கு சினிமா தேவை, சினிமா தான் தெரியும், பிசினஸ் தெரியாது. அப்படி இப்படி கேட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தேன் அன்பழகன் அண்ணனை, அன்பு செல்வன் அண்ணனை பார்க்கும்போது அப்பா எனக்கு உண்மைக்குமே எங்க ஊர்க்காரரை பார்த்த மாதிரி எனக்கு ஒரு ஃபீலிங் இருந்துச்சு. உள்ள போனோம்னா கட்டி பிடிச்சி வரவழைச்சு அப்படியே புட்டு புட்டாடே இப்படி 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 தாண்டா நடக்கும், ஜீன்ஸுன்னு தான் கூப்பிடுவார், ஜீன்ஸை இப்படி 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 தாண்டா இருக்கும், இது பண்ணிக்கோட பண்ணிக்கோட. எனக்கு அப்படியே கொஞ்சம் பீதியை கிளப்பி விட்டுருச்சு. ஐயோ என்னடா வந்த உடனே இப்படி கிளப்பி விடுறாரு அண்ணன் வந்துட்டுன்னா. ஆனா நான் யாரையும் வந்து பிளேம் பண்ணலாம் எனக்கு இஷ்டமே கிடையாது. எனக்கு பிளேம் பண்ணி நீங்க எப்படி அவங்க எப்படி அது இப்படி இது இப்படின்லாம் சொல்லலாம் எனக்கு தெரியவும் இல்லை, எனக்கு இஷ்டமும் கிடையாது. அதான் சொல்ல, நோ நெகட்டிவிட்டி ஒன்லி பாசிட்டிவிட்டி தான். என்ன பண்ண முடியுமோ அதை நம்ம ரசிச்சு வாழ்க்கையில பண்ணிட்டு போயிட்டு இருப்போம். அன்பு சொல்ல அதுக்கப்புறம் வந்து எனக்கு பெரிய ஹெல்ப் பண்ணாங்க. அதுக்கப்புறம் எங்க மச்சான் அண்ணன் தான் கூப்பிடுவேன், ஜார்ஜ் விஜய் அண்ணன். ஜார்ஜ் விஜய் அண்ணன் வந்து நான் உள்ளுக்குள்ள நுழையிறதுக்கு ரெண்டு பெரிய ஒரு துருவங்களை வந்து எனக்கு காட்டி குடிச்சாரு. சிவானி செந்தில் அண்ணனையும் சக்கரவர்த்தி கில்டு சக்கரவர்த்தி அண்ணனையும் எனக்கு வந்து காமிச்சு கொடுத்தாரு. இன்னும் முடிக்கும் கையை பிடிச்சி போகும் மதுரைக்கு போனாலும் சரி திருப்பி ஃபோன் போட்டு என்ன பண்ற, ஏதாவது பண்ணுவோம்டா ஏதாவது பண்ணுவோம்டா இதுதான் ரெண்டு அண்ணன். கடைசியில வந்து சேர்ந்தாரு உத்ரா ப்ரொடக்ஷன் பிரதர். உண்மைக்கு சொல்றேன், சீரியஸா சீரியஸா சொல்றேன், ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர் வந்து இவ்வளவு மெனக்கெட்டு மேபி நாங்க எங்களுக்கு நாங்க பை காட்ஸ் கிரேஸ் வந்து எல்லாமே நல்லதா நினைக்கிறதுனால நல்லதா நடக்குதான்னு எனக்கு தெரியல. என் மகனோட எனக்கு காஸ்டியூம் டிசைனரே புத்ரா ப்ரொடக்ஷன் சார் தான். நெட்டுல ரிசர்ச் பண்ணி விஜய்க்கு நீ இதை தான் போட்டு கூட்டு வரீங்க பிரதர்னு சொல்லி சொல்லி எனக்கு இது யாரு மெனக்கெடுவாங்க.